புரட்சிகர இளைஞர் முன்னணி அனைவர்களையும் வரவேற்கிறோம். அமெரிக்கா ஏகாதிபத்திய வேட்டை நாய் ஜியோனிச யுத்த வெற்றி இஸ்ரோ. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தலைமை தோழர் சந்திரசேகர், புரட்சிகர இளைஞர் முன்னணி. உரிமை உரையாற்றுவோர் தோழர் வெற்றி, புரட்சிகர இளைஞர் முன்னணி. தோழர் பசும்பொன் செல்வன், புரட்சிகர இளைஞர் முன்னணி. தோழர் ஏ நேரு, வழக்கறிஞர். தோழர் ராஜா, மாவட்ட குழு, தமிழ்நாடு விவசாய சங்கம். தோழர் எஸ். எம். அன்சர் மில்லத், மாநில துணைத் தலைவர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி. தோழர் முரளி தமிழன், இணை பொதுச் செயலாளர், மச கு க. தோழர் லட்சுமணன், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு விவசாய சங்கம். தோழர் பிரகாஷ், மாவட்ட. தோழர் கபீர், தொகுதி தலைவர், எஸ்டிபிஐ. தோழர் அப்துல் கலாம் அப்துல் மஜீத், ஆட்டோ சங்க மாவட்ட கௌரவ தலைவர், AITUC. தோழர் வெற்றிச்செல்வன், புரட்சிகர இளைஞர் முன்னணி. அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.